ஒரு நெல் நான் விதைத்தது ஆயிரத்தி ஐநூறு நெல்மணியாக விளை. அப்படித்தான் முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் நெல்மணிகள் விளைந்திருக்கிறது. இந்த முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் நெல்மணிகளும் விளையும் போது எத்தனை எத்தனை லட்சங்கள் கோடிகளாக விளையும் என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் சிந்தித்து பார்க்கணும். உங்களுக்கு முன்னாடி நிக்கிறது நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். ஊழல் லஞ்சமா, உண்மையும் நேர்மையா? உண்மையும் நேர்மையுமா? அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைக்கவா, மக்களுக்காக உழைக்கவா? பதவிக்காகவா, மக்களின் உதவிக்காகவா? பணத்திற்காகவா, பிறந்த பெருமை மிக்க இனத்திற்காகவா? எதன் பக்கம் நீ நிற்கப் போகிறாய்? எதன் பக்கம்? செய்தி அரசியல், விளம்பரம் அரசியல் செய்கிறவன் பக்கமா, இல்லை சேவை அரசியல், செயல் அரசியல் செய்ய துடிப்பவன் பக்கமா? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் செய்பவன் பக்கமா, இல்லை மக்கள் அரசியல் செய்பவன் பக்கமா? எந்த பக்கம் உன் சொந்த பக்கம் நிற்கப் போகிறாய் என்பதை நீ முடிவெடு. நீ உன் பிள்ளைகள் வாழ்வதற்கு பெரிய வீட்டை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் அதே பிள்ளைகள் வாழ்வதற்கு நல்ல நாட்டை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ காரை காசை சேர்த்து வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் சுவாசிக்காதே பிள்ளைகளுக்கு காற்றை வைத்து விட்டு போக வேண்டும் நினைக்கிறேன். நீ உன் பிள்ளைகளுக்கு தங்கத்தை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் குடிக்க நல்ல தண்ணீரை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன். படிக்க கல்வி, பார்க்க வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வை என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ எதன் பக்கம் நிற்கப் போகிறாய்? இதுதான் உனக்கு முன்னால் நிற்பது.